إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل وفي القرآن الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்ட நம் நபிக்கே சாந்திகளாம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று இன்னும் சிறிது காலங்களில் ஷாபானுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். ஷாபானுடைய மாதத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், ஷாபானுடைய மாதத்தை நாம் எப்படி வரவேற்க வேண்டும், அதன் அடிப்படையிலே ஹஜ்ரத் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதத்தில் எப்படி இருந்தார்கள்? ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷாபானுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படியான நோன்பு வைக்கக்கூடியவராக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு ரிவாயத்தில் வருகின்றது, இந்த மாதத்திலே உங்களால் ஈன்ற அமல்களை அதிகமாக நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பெரியார்களாம் கூறுகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபானுடைய மாதம் என்னுடைய மாதம், ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம், ரமலானுடைய மாதம் என்னுடைய உம்மத்துடைய மாதம் என்று அழகாக நம்மளுக்கு சொல்லி காட்டினார்கள். என்னவோ ஷாபானுடைய மாதம் மட்டும் ஏன் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள் என்று தெரியுமா? அல்லாமா ஜுஹானி ஷார் ரஹமத்துல்லாஹி அவர்களின் விரிவுரையாளர்கள் கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள், உலகமெல்லாம் நாம் எல்லா நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத் சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கட்டளையிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ் யா அய்யுஹல் இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கட்டளையிட்ட இந்த ஆயத்தை எப்ப இறங்கியது என்று சொன்னால் ஷாபானுடைய மாதத்தில் இறங்கியது.
அதன் அடிப்படையிலே ஷாபானுடைய மாதத்தை நாம் வரவேற்பதில் எந்த அளவு நம் கண்ணியமாக இருக்க வேண்டும், அதனுடைய ஒழுக்கங்கள் என்ன, நாம் இருக்கும் இடங்கள், அது வீடாக இருந்தாலும் சரி மதரசாவாக இருந்தாலும் சரி, நாம் இருக்கும் இடங்கள் நன்றாக இருந்தது என்று சொன்னால் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்வினிடத்தில் முழுமையாக கொண்டு போய் சேரும். அது மட்டுமல்ல, நாம் பேசும் வார்த்தைகள் யாரும் மனதும் புண்படாமல் பேச வேண்டும். அந்த மாதத்திலே பொய், பொறாமை, கோல் மூட்டித்தனம், அந்த அதுகெல்லாம் விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்திலே வியாபாரம் ஹலாலான வியாபாரமாக இருக்க வேண்டும். நம்மளுடைய உணவு உண்ணும் பொழுது நம் உண்ணும் உணவு ஹலாலா ஹராமா என்று பேணியதாக இருக்க வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, ஷாபான் மாதம் வரவேற்பதில் நம் அல்லாஹ் தாலா நம்மளுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒழுக்கங்களை தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.